வணக்கம், நான் வதனிக்கண்ணன் நோர்வேலிருந்து. நான் இதில் ரவா laddu செய்திருக்கிறேன். அது எப்படின்னு காட்டுறேன். அடுத்தது நீங்கள் என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்க. இந்த காணொலியை பார்க்கக்குள்ள லைக் பண்ணிவிட்டு பாருங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் இந்த லைக்கும் தான் என்ன காணொளி போடுறதுக்கு ஊக்குவிக்கும். சரி, இப்போ நாங்கள் காணொலிக்கு போவோம். எப்படி செய்கிறது காட்டுறேன். நான் வந்து இதில் ஒரு கிலோ ரவைக்கு அரை கிலோ சீனி, இருநூற்றி ஐம்பது கிராம் தேங்காய்ப்பு. அது எப்படி செய்தனாண்டா, இருநூற்றி ஐம்பது கிராம் தேங்காய்ப்பு வந்து மெல்லிய சூட்டில் வச்சு வறுத்து நான். இந்த தேங்காய்ப்பு இங்கே வந்து காஞ்சி தேங்காய்ப்புன்னு சொல்லி கடையில் விற்கிது. அது வந்து துருவி நல்லா காய வச்ச தேங்காய்ப்பாக இருக்கும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பாவிக்க போகிறீங்களா யாருன்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா காஞ்சி வரத்தான் இருநூற்றி ஐம்பது கிராமுக்கு வரணும். இப்போ இது வந்து தேங்காய்ப்பூ வறுபட்டுட்டுது. பார்க்குறீங்க, கலர் மாறி இருக்குது. நல்லா கலராக கருத்துற கூடாது, இந்த கலருக்கு இறக்கிறோணும். இப்போ நாங்கள் இறக்கிட்டோம். இதை ஆற வச்சுட்டு இப்போ நாங்கள் மிக்சியில் ஒருக்கா அரைக்க போகிறோம். மிக்சியை போடக்குள்ள நிப்பாட்டி நிப்பாட்டி போடணும். அதுவும் ஒருக்கா போட்டுட்டு இல்லை ரெண்டு தடவை போட்டுட்டு நிப்பாட்டணும். இந்த தொடர்ந்து போட்டால் அது நல்லா அரைப்பட்டு அது எண்ணெய் ஆயிரும். இந்த இப்படி பவுடராக இருக்கணும். அப்படி காண அது அடிபட்ட காணாண்டா இன்னொருக்கா போடலாம். ஆனால் நிறைய அடித்து அதை எண்ணெய் ஆக்கிறாதீங்கோ. இப்போ இது வந்து வடிவ பவுடராக வந்துட்டுது. அதால் இதை நான் இறக்குறேன்னு பார்க்குறீங்களா இப்படி இருக்குது பவுடருண்டு. இதே மாதிரி போடுறதா சரி. இப்போ நான் இதில் நாலஞ்சு மேசக்கரண்டி நெய் விட்டு கஜுவை அதில் பொரித்து எடுத்து போட்டு மிச்ச அதே நெய்யிலேயே ரவையை வறுக்க போகிறேன். நெய் இல்லாட்டிக்கு பட்டரும் பாவிக்கலாம். ஆனால் நான் நெய் தான் பாவிச்சிருக்கேன். இந்த நெய்யுக்குள்ளே ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சின்ன சின்ன உடைச்சி வச்சுருக்க கஜுவை அதுக்கு போட்டு பொரித்து எடுத்து வச்சுட்டு அந்த மிகுதி நெய்யுக்குள்ளே அந்த சட்டிக்குள்ளேயே ரவையையும் வறுத்து அப்படியே தொடர்ந்து செய்யலாம். என்ன மாதிரின்ட்டு காட்டுறேன். இப்போ கஜு வந்து பொறி பட்டுட்டுது. அதை இறக்கி வச்சு போட்டு மிச்ச நெய்யுக்குள்ளேயே நாங்கள் ரவை போட்டு வறுக்கலாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னா இந்த மகனுக்கு வந்து நட்ஸ் வந்து அலர்ஜி. அதால் இந்த நெய் பா திருப்பி பாவிக்க இயலாது. அதால் நான் சட்டியை கழுவிட்டு புதுசாக நெய் விட்டு இந்த நெய்யுக்குள்ளே தான் நான் இப்போ ரவையை வறுக்க போகிறேன். வறுத்துட்டுது நான் அவருக்கு மகனுக்கு வந்து நட்ஸ் போடாமல் கொஞ்சம் செய்ய போகிறேன். இந்த நெய்யுக்குள்ளே வந்து ரவையை போடக்குள்ள அது ஈரத்தன்மையாக இருக்கிறதானே, அப்போ கொஞ்சம் கட்டியாகலாம் வரும். கொஞ்சம் ஆரம்பத்தில் கட்டியாக இருக்க அந்த கட்டியை உடனே உடைச்சி விட்டு நல்லா வறுத்து கொண்டே இருக்கணும். ஹீட் நல்லா குறைச்சிருக்கணும்.
ரவையை இந்த நேரம் கிளறி கொண்டே இருக்கணும். அடிப்பிடிச்சாமல் பார்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் அடிப்பிடிச்சாலும் பிழைச்சிரும். ஓரளவுக்கு வறுபட்ட பிறகு கையால் தொட்டு பார்க்க தெரியும், நிறமும் மாறி இருக்கும். அது பிறகு இந்த சீனியை சேர்க்கணும். ஒரு கிலோ ரவைக்கு அரை கிலோ சீனி. அந்த அரை கிலோ சீனியையும் சேர்த்து வறுக்கக்குள்ள அந்த கலை ரெண்டும் கலப்பட்டு சேர்ந்து நல்லா இருக்கும். சுகர் போட்டோன்னே எரிய பார்க்கும், கீட்டை நல்லா குறைச்சி கவனமாக பார்க்கணும். நாங்கள் இதில் வந்து ஒரு கிலோ ரவையும் அரை கிலோ சுகரும் போட்டதால் தான் எங்களுக்கு இந்த சட்டி கொஞ்சம் காணாமல் இருக்குது. இதுவே அரைவாசி குறைச்சிருந்தால் சட்டியும் கணக்காக இருக்கும், நேரமும் டக்குன்னு செய்து முடிச்சிடலாம். இப்போ சீனியும் நல்லா சேர்ந்துட்டுது. இப்போ இதுக்குள்ளே இந்த தேங்காய் பூ அதுக்குள்ளே சேர்ப்போம். சேர்த்து நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ண வேணும். மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கு ஒரு தேக்கரண்டி ஏலக்காய் பவுடரும் போட்டுட்டு இறக்க சரி இறக்கி போட்டு காட்டுறேன் மிச்சத்தை என்ன செய்கிறேன்ட்டு. இப்போ இதெல்லாம் அப்படியே செய்து முடிஞ்சுது. எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நாங்கள் வந்து மூண்டாக பிரிக்க போகிறோம். ஏனெண்டா கஜு இல்லாமல் ஒரு பங்குக்கும் ரெண்டு பங்குக்கு கஜு போட்டு செய்ய போகிறோம். இந்த கஜு நான் உங்கள் பொரிக்கக்குள்ள வந்து கொஞ்சம் நெய்யை கூட விட்டுட்டோம். அதால் கொஞ்சம் வடித்து வடித்து எடுக்கிறோம். இதை இப்போ மிக்ஸ் பண்ணி போட்டு இதுக்குள்ளே நாங்கள் டின் மில்க், அந்த கண்டென்ஸ் மில்க் வந்து விட போகிறோம். அந்த மில்க் விட்டால் அதுவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும். மற்றது பிடிக்கக்குள்ள நல்ல இறுகும். பார்க்குறீங்களா, அந்த மில்க் தான் விட்டுட்டு இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ணிடுறோம். மறுபடியும் மிக்ஸ் பண்ணி போட்டு கையால் உருண்டை பிடிக்கலாம். இல்லாட்டிக்கு ஒரு சின்ன ஒரு கரண்டி மாதிரி ஒன்று இருக்குது. அந்த கரண்டிக்குள்ளே வச்சுட்டு அமர்த்தி போட்டு ஒரு ட்ரேயில் இல்லை ஒரு தட்டில் அப்படி தட்டி விட்டோம்னா நல்ல ஒரு வடிவான ஷேப்லேயும் இருக்கும், பார்க்கவும் வடிவாக இருக்கும். பார்க்குறீங்களா, நல்லா உருண்டை பிடிக்க நல்லா இறுக்கி அமர்த்தி பிடிக்கணும். அப்படி இறுக்கி பிடிச்சி போட்டு வைக்க அது கொஞ்ச நேரத்தில் இறுகும். இறுகின பிறகு கொஞ்சம் தள்ள அது காஞ்சிரும். காஞ்ச பிறகு அதை எடுத்து அடுக்கி விடலாம். இல்லை இப்போ இதை காற்று போகாமல் ஒரு டின்னுக்குள்ளே ஏதாவது போட்டு வச்சுட்டு நிறைய நாள் வச்சு சாப்பிட்லாம். அப்படியே ஒரு மூன்று கிழமைக்கு பிரச்சனை இல்லாமல் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் மாறாது. இதை மாதிரி நீங்கள் செய்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. பாருங்கள், இப்போ நாங்கள் உருண்டை பிடிக்கிறோம். உருண்டை பிடிச்சி உடைய அப்படி படையிலேண்டா கொஞ்சம் மில்க் விட்டு நாங்கள், ஏனண்டா கொஞ்சம் மில்க் விடலாம். இல்லை இது அப்படி இல்லைன்னு சொன்னால் சுடுதண்ணி மில்க்குண்டு நான் கண்டென்ஸ் மில்க்கை தான் சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் தண்ணி சுடு தண்ணி விட்டாலும் பரவாயில்லை. இப்போ நல்லா இறுகுது. இறுகிட்டு இல்லாட்டிக்கு இந்த இப்படி ஒரு கரண்டிக்குள்ளே போட்டுட்டு நல்லா அமர்த்தி போட்டு ட்ரேயில் இப்படி தட்டினீங்கன்னா அதில் விழுந்துடும். கொஞ்சம் தலை இறுகும். இல்லை ஒரு நாள் ரெண்டு மூணு மணி நேரத்தில் விட இறுகிரும். பின் அது அப்புறம் எடுத்து அடுக்கலாம்.
சரி, நான் இப்போ என்னுடைய காணொளியை இதோட நிறைவு செய்ய போகிறேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.